ரீசன்ட் டைம்ல இந்த மாதிரி ஆரி லேஸ் வந்து விதவிதமா நிறைய மாடல் தைக்க வருது. இதெல்லாம் வந்து தச்சா ஊசி உடையுமே, தைக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. இது எப்படி தைக்கலாம், இல்லை ஒட்டணுமா, எம்மிங் பண்ணணுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் என்ன பண்ணனேன் அப்படின்னா, தையலை வந்து நல்லா பெரிய தையலா வச்சு இப்படி வந்து ஊசி பதியக்கூடிய இடங்கள்ல ஒரு தையல் போட்டுட்டேன். அப்ப கையெம்மிங் வேலை முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து மிச்சம் இருக்கிறத பாக்கையில இந்த மாதிரி தூக்கிக்கிறது. இது தூக்கிக்கிறாம இருக்கிறதுக்கு கம் வச்சு ஒட்ட போறோம் அப்படின்னாலும் அப்படியே ஒட்டணும் அப்படின்னா பிளவுஸ் போடும்போது சுருக்கம் தெரியும். இப்ப இதை என்ன பண்ணணும்னா கார்னர்களை வந்து லைட்டா இந்த மாதிரி வெட்டி விட்டுக்கிறணும். கார்னர் கார்னர் கிட்ட மட்டும் வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஒட்டுன பிறகு துணி சுருக்கம் இல்லாம லேசும் இழுத்துக்கிறாம நீட்டா தெரியும். அதுக்காக இப்படி வந்து கார்னர் வெட்டி விட்டுருக்கேன். ரொம்ப பெருசா இல்ல, ரொம்ப லைட் லைட்டா வெட்டியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த க்ளூ வாங்கினேன். இந்த க்ளூ வந்து ஆரி ஆரிக்கு யூஸ் பண்றது அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் ஆரி லேஸ் அப்படின்றனால இதுதான் அதுக்கு செட் ஆகும் அப்படின்னாங்க. ஃபேப்ரிக் க்ளூலாம் வந்து ஒட்ட மாட்டுது அப்படின்னு சொன்னனால இதுதான் வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து நல்ல ஒரு டிரான்ஸ்பரண்டான கலர்ல தான் இருக்குது. நல்லா நிறைய க்ளூ வச்சு ஒட்டுனேன். ஆனா என்னன்னா துணியில ஒட்டுதோ என்னமோ, என் கையில நிறையவே ஒட்டுச்சுங்க. நீங்களும் இந்த